அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், welcome to Jeerasamba Samayal. இன்றைக்கி எண்ணெய் கத்தரிக்காய் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குக்கரை வச்சுக்கோங்க. அதில் ஒரு 100 கிராம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு போட்டு நல்லா பொரிய விடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு அதையும் பொரிய விடுங்க. அது நல்லா பொரிஞ்சதும் கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குங்க இந்த எண்ணெய் கத்திரிக்காய். தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். பிரியாணிக்கு பக்கா சைட் டிஷ்ங்க இது. கறிவேப்பிலை போட்ட உடனே சும்மா ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி அப்புறம் நான் வந்து 4 வெங்காயம், ஒரு 4 தக்காளி, எல்லாம் ஒரு 100 100 கிராம் அளவுக்கு, நமக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாங்க. ஸோ அதை அரைச்சி நல்லா எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணுங்க. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணுங்க. அந்த அளவுக்கு நாம் வதக்கினே இருக்கணும். நம்ம எவ்வளோ வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு யாராச்சும் எங்கள் சேனலை பார்த்தீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு கத்திரிக்காய் வந்து ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயிலேயே. அந்த மசாலா எல்லாம் அதில் சேர்ந்து வரணுங்க. அந்த அளவுக்கு நாம் வதக்கணும். நல்லா வதக்கிக்கோங்க. அதையும் ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்குங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நான் ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நமக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வெங்காயம் தக்காளி வச்சுக்கலாங்க. ஒரு பெரிய எலுமிச்சம் பழத்துக்கும் பெருசாக ஒரு 1.5 எலுமிச்சம் பழம் சைஸ்க்கு நான் வந்து புளி ஊற வச்சுருக்கேன். ஸோ அந்த புளி தண்ணி இப்போ சேர்த்துக்கணுங்க. நாம் கத்திரிக்காய் நல்லா வதக்கி அப்புறம் முதல்ல வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து வெந்தய சீரகத்தூள் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். புளி தண்ணி சேர்த்துருக்கேங்க. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பார்க்குறதுக்கே அட்டகாசமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஸோ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து குக்கரில் ஒரு விசிலோ 2 விசிலோ வச்சா சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் ரெடிங்க. பாய் வீவர்.